இலங்கையில் தேசிய மின் கட்டமைப்பிற்கு இருநூற்று தொண்ணூறு கெகாவோட்ஸ் மின்சக்தியையும் நான்காயிரத்து ஐநூறு ஹெக்டேயர் புதிய மற்றும் ஆயிரத்து ஐநூறு ஹெக்டேயர் பழைய விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதியும் பதுளை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட பிரதேசங்களுக்கான குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வசதியையும் பெற்றுத் தருகின்ற umaoya பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமானது இன்று மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட அழைப்பின் பேரில் ஈரானிய ஜனாதிபதி ibrahinraisi இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டு இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டார். ஈரானிய நாட்டு ஜனாதிபதி ஒருவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட முதல் தடவை இதுவாகும். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் அப்போதைய ஈரான் ஜனாதிபதியான முகமது அகமதி நெஜாடின் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையில் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதன்போது கைச்சாத்திடப்படுகின்றன. இலங்கையின் மகாவலி திட்டத்தின் பின்னர் நாட்டின் மிகப்பெரிய நீர்ப்பாசன திட்டமாக வரலாற்றில் இணையும் umaoya பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமானது ஈரான் மற்றும் இலங்கை ஜனாதிபதிகளின் தலைமையில் இன்று சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டது. உமாஓயாவில் வருடாந்தம் சேரும் நூற்று நாற்பத்தைந்து கனமீட்டர் நீருக்கு மேலதிகமான நீரை கிரிந்தி ஓயாவிற்கு திருப்பி விடுவது இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். இதன் மூலம் மொனராகலை மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூறு ஹெக்டேயர் புதிய விவசாய நிலங்களுக்கும் தற்போதுள்ள ஆயிரத்து ஐநூறு ஹெக்டேயர் விவசாய நிலங்களுக்கும் நீர்ப்பாசன வசதி கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பதுளை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட பிரதேசங்களில் குடிநீர் மற்றும் தொழிற்சாலை நீர் தேவைகளுக்கு முப்பத்தொன்பது மில்லியன் கனமீட்டர் நீர் இதனால் வழங்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருநூற்று தொண்ணூறு கெகாவோட்ஸ் மின்சாரத்தை தேசிய மின்சார கட்டமைப்பிற்கு இந்த திட்டத்தினால் வழங்க முடியும். இந்த திட்டத்தினூடாக புகுல்பொல மற்றும் டயரபா உள்ளிட்ட இரண்டு நீர்த்தேக்கங்களை இணைக்கும் மூன்று தசம் ஒன்பது எட்டு கிலோமீட்டர் நீளமான நீர் சுரங்கம், பதினைந்து தசம் இரண்டு கிலோமீட்டர் நீளமான நீரோட்ட சுரங்கப்பாதை உள்ளிட்ட ஏனைய கட்டுமானங்கள் உள்ளடங்குகின்றன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் கனியவள அபிவிருத்தி அமைச்சு மற்றும் ஈரான் குடியரசின் வலுசக்தி அமைச்சுக்கிடையில் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய umaoya பல்நோக்கு அபிவிருத்தி திட்டமானது செயற்படுத்த ஈரான் அனுமதி வழங்கியிருந்தது. ஈரானிய ஏற்றுமதி அபிவிருத்தி வங்கியின் கடனுதவியுடன் umaoya பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.